இன்றைக்கி மூணு டிஃப்ரெண்ட்டான ரெசிப்பீஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒன்று ஒன்றா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு ஒரு சிம்பிளான ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நல்ல பழுத்த பழத்தை ரெண்டு பழம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் அப்படியே போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த ஸ்வீட்டை டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ இதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேன் ஊற்றிருக்கேன். இப்போ இது கூட கால் கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். கட்டியான தயிர், புளிக்காததாக பார்த்து ஊற்றிக்குங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, பனானா மிஸ்டி sweet recipe சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டக்குன்னு உங்களுக்கு sweet சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா பழம் இருந்தால் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டாவது ரெசிபி என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. அதில் ஒரு புடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ இது கூட காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக புளி பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். இப்போ இது கூட பூண்டு ஒரு மூணு பல் சேர்த்துருக்கேன். தோல் உரித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்தாச்சு. ஒரு புடி தேங்காய். இப்போ இது கூட உடச்ச கடலை ஒரு கால் கப்பு அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடணும். அவ்வளோதாங்க, சூப்பரான karuveppilai thogayal ரெடி ஆகிடுச்சு. இந்த துவையலை சூடான சாதத்தில் போட்டு நெய் ஊற்றியோ இல்லை நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றியோ பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா டிஃபன் ரெசிபி இட்லி தோசைக்கெல்லாம் கூட இந்த மாதிரி துவையல் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தயிர் சாதத்துக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம். லஞ்சு பாக்ஸில் தயிர் சாதமும் இந்த துவையல் வச்சாலே போதுங்க, சூப்பராக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் சாதத்தில் போட்டு கிளறிட்டு நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ ஊற்றி தாளித்து இதில் கொட்டிட்டு நீங்கள் லஞ்சு பாக்ஸில் வச்சு கொடுத்து விடுங்க. இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு பொரியலோ உருளைக்கிழங்கு சிப்ஸோ வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ மூணாவது ரெசிபி என்னன்னு பார்த்துடலாமா? லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கறதுக்கு நீங்கள் பொரியல் குழம்புன்னு தனித்தனியாக செய்ய தேவையில்லைங்க. நான் சொல்கிறது மாதிரி ஹெல்த்தியாக இந்த ஒரு ரெசிபியை செஞ்சு கொடுத்தாலே போதுங்க, குயிக்காக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு, ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கேரட், பீன்ஸ், முட்டைகோஸ் இந்த மூணு வெஜிடபிளையும் இதில் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போட்ட காய்கறிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த காய்கறி எல்லாமே ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது இதோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு வாசம் வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா சாதத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான vegetable rice ரெடி ஆகிடும்.
இது அப்படியே லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடுங்க. வெஜிடபிள்ஸோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்த மூணு ரெசிபியுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.